வேலூர் விரிஞ்சிபுரத்தில் உள்ள மார்க்கபண்டீஸ்வரர் கோயில் அல்லது வழித்துணை நாதர் கோயில் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான சிவன் கோயிலாகும். சோழர்களால் கட்டப்பட்டு விஜயநகர ஆட்சியாளர்களால் விரிவுபடுத்தப்பட்டது. பிரம்மா மற்றும் விஷ்ணு சம்பந்தப்பட்ட புராண கதைகள், மண்டபங்கள் மற்றும் சிற்பங்களுடன் கூடிய அதன் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் பிரார்த்தனைகளுக்கு, குறிப்பாக குழந்தை வரங்களுக்கு, பாலாறு நதி மற்றும் கோயில் குளங்களில் புனித நீராடும் சடங்குகளுடன் ஒரு சக்தி வாய்ந்த இடமாக இது பிரபலமானது. அதன் வரலாறு மற்றும் புராணத்தின் முக்கிய அம்சங்கள்: தோற்றம் மற்றும் கட்டுமானம். சோழர் காலம் கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டு மற்றும் குறிப்பிடத்தக்க விஜயநகர சேர்த்தல்கள் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு நூற்றாண்டு கொண்டதாக நம்பப்படுகிறது. இதில் உயரமான சுவர்கள் மற்றும் அலங்கரிக்கப்பட்ட மண்டபங்கள் போன்ற வழக்கமான விஜயநகர கட்டிடக்கலை கூறுகள் இடம்பெற்றுள்ளன. பிரம்மா விஷ்ணு புராணம் ஒரு முக்கிய புராணம் பிரம்மா மற்றும் விஷ்ணுவின் மோதலை உள்ளடக்கியது. இது சிவபெருமானை அவர்களை சோதிக்க ஒரு நித்திய லிங்கமாக வெளிப்படுத்த வழிவகுத்தது. பாதை மார்க்கம் வழிநடத்தப்படும் இடமாக கோயிலின் முக்கியத்துவத்தை நிறுவியது. பெயரின் பொருள் மார்கபந்து என்றால் பாதையில் வழிகாட்டி அல்லது சாலையில் பாதுகாவலர் என்று பொருள். இது அதன் தெய்வீக நோக்கத்தை பிரதிபலிக்கிறது. வழிபாடு என் ஆசிகள். பாலாறு நதி மற்றும் கோயில் குளங்களில் பிரம்ம தீர்த்தம், சிம்ம தீர்த்தம் நீராடி இங்கு வழிபடுவது குறிப்பாக குழந்தைகளுக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். கட்டிடக்கலை சிறப்பம்சங்கள்: சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகள், கல்யாண மண்டபங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் பெரிய பிரகார வெளிப்புறமுற்றம் சுவர்களுக்கு பெயர் பெற்றது. ஆதிசங்கரர் சிம்ம தீர்த்தத்தை பிரதிஷ்டை செய்த பெருமையை பெற்றுள்ளார். புனித நூல்கள் அருணாச்சல புராணம் மற்றும் சிவ ரகசியம் போன்ற பண்டைய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாராம்சத்தில் இது அதன் கட்டிடக்கலை, ஆழமாக வேரூன்றிய புராண கதைகள் மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்மீக ஆசீர்வாதங்களுக்காக குழந்தை பாக்கியம் தரும் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் திருக்கோயிலில் நள்ளிரவு சிம்மக்குளம் திறக்கப்படுகிறது. வேலூர் விரிஞ்சிபுரத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பிரசித்திமிக்க மரகதாம்பிகை உடனுறை மார்க்கபந்தீஸ்வரர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. கோயிலின் மதில் சுவரும் சிறப்புடையதாக போற்றப்படுகிறது. தஞ்சை கோயிலின் அழகு, திருவாரூர் தேரழகு, திருவிரிஞ்சை மதிலழகு என்பதன் மூலம் விரிஞ்சிபுரம் கோயில் மதில் சுவரின் சிறப்பை அறியலாம். இக்கோயிலுக்குள் அமையப்பெற்றுள்ள சிம்ம தீர்த்தம் மிகவும் விசேஷமானது. சிம்ம தீர்த்த குளத்தில் கார்த்திகை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பெண்கள் நீராடி ஈரச் சேலையுடன் கோயிலில் தங்கி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் கோயில் பேய், பிசாசு, பில்லி, சூனியம், வலிப்பு, தீவினைகள் நீங்குவதோடு திருமணவரம் கிடைக்கும் என்பதும் தொன்று தொட்டு வரும் நம்பிக்கை. சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, பால், தயிர், பழ வகைகள், கரும்புச்சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்தலாம். நெய் தீபம் ஏற்றலாம். சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் ஆகியவற்றையும் செய்யலாம். நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு சிம்மக்குளம் திறக்கப்படும். தொடர்ந்து நாளை காலை பிரம்மக்குளத்தில் தீர்த்தவாரி, பாலகனுக்கு உபநயன சிவதீட்சை, அதன் பிறகு திருமாட வீதி உலாக்கள் சிறப்பாக நடைபெற உள்ளன. ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு சிம்மக்குளத்தில் நீராடுவார்கள் என்பதால் கடை ஞாயிறு விழாவுக்கான ஏற்பாடுகளையும் கோயில் நிர்வாகம் சிறப்பாக செய்து வருகிறது. சிம்மக்குளம் அதோடு வேலூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக பதினைந்து சிறப்பு பேருந்துகளும் விரிஞ்சிபுரத்துக்கு இயக்கப்படுகின்றன. குடியாத்தம் பகுதியிலிருந்தும் ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இன்று மதியம் இரண்டு மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று மணி வரையிலும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடைஞாயிறு விழா நடத்தப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்காகவும் வருவாய்த்துறையினர் அடங்கிய கண்காணிப்பு குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது.